பெரியவா சரணம். இன்னைக்கு ஆகஸ்ட் சிக்ஸ்டீன். பெரியவா இங்கே இருக்கா? இன்னைக்கு தலைப்பு பண்பு எவ்வாறு உண்டாகிறது. ராமாயண பாரத கதைகளை கேட்கும்போது உத்தமமான ஆத்மாக்களின் ஞாபகம் வருகிறது. படித்தவர் படிக்காதவர் எல்லோருக்கும் அடிக்கடி அந்த கதைகள் காதில் விழுந்து கொண்டே இருந்ததால் நம்மால் அந்த உத்தம பாத்திரங்களைப் போலவே நடக்க முடியாமல் போனாலும் இதுதான் நாம் இருக்க வேண்டிய உண்மையான முறை என்ற நினைவு அடிக்கடி வரும். இதன் மூலம் நமக்கு பலன் உண்டு. அதனால்தான் இந்த கதைகளை கேட்டு வந்த அந்த காலங்களில் உயர்ந்த தர்மமும் நீதியும் நாட்டில் நிலவி வந்தன. தர்மம் நீதி இரண்டும் சேர்ந்துதான் பண்பு உண்டாகிறது. அந்த பண்பாட்டை மாற்றுவதற்கும் குலைப்பதற்கும் இப்போது எத்தனையோ ஏற்பாடுகள் வந்திருக்கின்றன. முன்பிருந்த பழக்கத்தை மறுபடியும் உண்டாக்குவது கஷ்டம்தான். ஆனாலும் சிறிதாவது செய்யத்தான் வேண்டும். நாம் நல்லது பண்ணிக்கொண்டே போனால் ஈஸ்வரன் நமக்கு உதவுவார். அவர் நமக்கு உடல் சக்தியும் புத்தி சக்தியும் கொடுத்திருக்கிறார். இந்த சக்தியும் புத்தியும் இருக்கும் போதே நாம் திருந்துவதற்கான சத்காரியங்களில் ஈடுபட வேண்டும். பெரியவா சரணம். Thank you.